singer pushpavanam kuppusamy.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
இவரோட எனர்ஜெட்டிக்கான வாய்ஸ்ல பாடுற சாங்ஸ் எல்லாமே கேட்கறதுக்கு செம்ம வைபாவே இருக்கும். அப்படி சிங்கர் புஷ்பவனம் குப்புசாமி பாடின தரமான ஒரு 5 சாங்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல அஞ்சாவதா திருப்பாச்சி படத்துல வந்த இந்த ஒரு சாங்கை பாடியிருக்காரு.
கரகாட்டம் ஆடி காட்டவா, உன்னை தலைமேல வச்சு சுத்தவா.
நாலாவதா மாயாவி படத்துல வந்த இந்த ஒரு வைபான சாங்கை பாடியிருக்காரு.
என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சுடியே.
மூணாவதா காதல் கவிதை அப்படிங்கிற படத்துல வந்த இந்த ஒரு சாங்கை பாடியிருக்காரு.
தாலி கட்டி கூடி கிட்டா சாமி குத்தங்காது முன்னு மேலூரு குறிகாரே.
ரெண்டாவதா நஞ்சுபுரம் படத்துல வந்த இந்த ஒரு பெஸ்டான சாங்கையும் பாடியிருக்காரு.
சாத்திரங்கள் சடங்குகள் எல்லாம் சாரமில்லா வாசகமல்ல.
ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தென்றல் படத்துல வந்த இந்த ஒரு வேற லெவலான சாங்கை சூப்பரா பாடியிருக்காரு.
புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே.